ஹாய் ஹலோ வணக்கங்க. எல்லாருமே சாப்பாடு வீடியோ காத்திருப்பீங்க. சாப்பாடு வீடியோ ஸ்பெஷல்னா வேற ஒண்ணுமே இல்லைங்க. எங்க அப்பா இப்பதான் சாப்பிட்டுட்டு இந்த தட்டு வச்சாங்க. அதுலயே நம்ம சாப்பாடு போட்டுடலாமா? மஞ்சள் முகமே மங்கள விளக்கே வருக வருக வருகவே. ம் சோறு போட்டாச்சு. அடுத்து வந்து கறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில நெத்தலி வாங்கியிருந்து பார்த்தீங்களா? கருநெத்தலி கருநெத்தலி கறி பார்த்தீங்களா? அவ்வளோ நெத்தலியும் முதலே போட்டதுக்கு அப்புறமும் நெத்தலி என்ன செய்யலை, கரையவே இல்லை பார்த்தீங்களா? ம் அப்புறம் கூட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை இருக்கு பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஒதுக்கி கூந்தல் ஒதுக்கி குறிப்பு எழுதுங்கள் எந்த தோளில். உடைவாளில் நீ எந்தன் உடை தொட்ட அந்நேரம் உன் பார்வை எந்தன் உயிர் தொட்ட தருவாயோ. நீ என்னை மீண்டும் திருடத்தான் வேண்டும், மொரட்டு கைகள் பட்டு மொட்டுக்கள் பூக்க வேண்டும், ஒட்டகத்தை கட்டிக்கோ. ஓகேங்க, நீங்களாம் சாப்பிட்டாச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்படி செலக்ட் பண்ணுங்க. Thank you.